அந்தாதி பாடல் எண்பத்தி ஏழு திறம்பாடுவர் என துவங்குகிறது. திறம்பாடுவர் தன் புனத் தெய்வமே என்பர் சேதத்து மாந்திரம்பாடுவர் முதுநீரெனக் காய்பவர் செந்தினை மேல் திறம்பாடுவர் இதழ் கண்டுருகா நிற்பர் செப்புரச் செந்திறம்பாடுவரில் இவர் வல்லவர் நஞ்செயல் கொள்ளவே. சொற்பிரிவு. திறம்பாடுவர் தன் புன தெய்வமே என்பர் சேதத்து மாந்திறம்பாடு உவர் முது நீர் என காய்வர் செம்தினை மேல் திறம்பாழ் துவர் இதழ் கண்டு உருகா நிற்பர் செப்புர செந்தில் தம் பாடுவரில் இவர் வல்லவர் நம் செயல் கொள்ளவே. பதவுரை. திறம்பாடுவர் உன்னுடைய சாமர்த்தியத்தை புகழ்ந்து பேசுகின்றார். தன் புன தெய்வமே என்பர் குளிர்ந்த திணைப்புலத்திலே வாழ்கின்ற தேவதையே என்று புகழ்கின்றார். இவர் யாரெனில் சேதத்து மாதிரம் என்றும் கெடுதலையே செய்து வந்த மாமரமாய் என்ற சூரபத்மாவை திறம் தன்னுடைய சுற்றத்தாருடன் உவர் முதுநீர் பாடு என காய்வர். உவர் ஓர்ப்பை உடைய முதுநீர் பெரிய சமுத்திரத்திலே பாடு என அழிந்து போனான் என்று காய்வர் தேவர்கள் எல்லாம் பேசும்படியாக அவனை அழித்த கடவுளாவார். செம் தினை மேல் திறம் பாழ் செழும் திணைப்புனத்திலிருந்து நீங்கி செல்லாத ஏ வள்ளிநாயகியே துவர் இதழ் கண்டு செப்புற உருகா நிற்பர். துவர் இதழ் கண்டு பவளம் போன்ற உன்னுடைய அதரத்தை பார்த்து செப்புற ஏதாவது மறுமொழி வாராதா என்று உருகா நிற்பர் சித்தம் குலைந்து நிற்கின்றார். இப்பேற்பட்டவர் செந்தில் தம் பாடுவரில் நம் செயல் கொள்ளவே. செந்தூராகிய தம் பதியிலும் எதை அன்பை காட்டினால் நம்முடைய உபசாரத்தை கொள்ள இவர் வல்லவர், இவர் தகுதி உள்ளவரே. பொழிப்புரை. சூரனை சுற்றத்தாருடன் சமுத்திரத்தில் அழித்த கந்த கடவுள் இங்கு வந்து உன்னுடைய திறமையை புகழ்ந்து வனதேவதையே என உன்னை அழைத்து உன் இதழை பார்த்து உருகி நிற்கின்றார். தன்னுடைய பதியாகிய திருச்செந்தூரிலும் இதே அன்பை அவர் காட்டினால் நீ அவரை ஏற்றுக்கொள்ளலாம். ஒளிருரு வேலவன் தளரூருகின்மை இன்மொழி அவட்கு மென்மொழி மொழிந்தது என்பது திருக்கோவையார் வாக்கு. குரப்பெண் தேனூறு கிழவிக்கு வாயூறி நின்றவன் செங்கீரையாடியருளே என்பது முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் வள்ளியின் துவர் இதழ் கண்டு முருகவேள் உருகி நிற்பதை கூறுகிறது. அடுத்த பாடல். தலைவியின் கண்ணை நயந்து தலைவன் பாராட்டுவதால் இது கண் நயந்துரைத்தல் என்னும் துறையிலே பாடப்பெற்றிருக்கிறது. செயலங்கி வாழை இறை கோயிலை சிவனாரமுதை செயலங்கி வாழை முனி கொண்டல் வாழியை தேவர் பிரான் செயலங்கி வாழை முனை வேலை அன்னவி சேயுரையும் செயலங்கி வாழை யுகழ் செந்தில் வாழ்பவள் சேல்விழியே.
சொற்பிரிவு செயல் அம் கை வாழ் ஐ இறை கோயிலை சிவனார் அமுதை செய லங்கை வாளை முனி கொண்டல் வாழியை தேவர்பிரான் செயல் அங்கை வாளை முனை வேலை அன்ன இச்சேய் உரையும் சேய அலம் கை வாளை உகழ் செந்தில் வாழ்பவள் வேல் விழியே. பதவுரை செயல் அம் கை வாழ் ஐ இறை கோயிலை செயல் சேற்றில் உண்டாவதும் அம் அழகுள்ளதும் கை ஒப்பற்றதும் வாழ் ஒளி வீசுவதும் ஐ சிரேஷ்டதுமான இறை கோயிலை பிரம்மாவின் இருப்பிடமான தாமரையைப் போலவும் சிவனார் அமுதை சிவபெருமான் அமுதை போல உண்ட ஆலகால விஷத்தைப் போலவும் ஜெய லங்கை வாளை முனி ஜெய வெற்றி நிரம்பிய லங்கை லங்காபுரியின் வாளை பிரகாசம் பொருந்திய அழகை முனி கோபித்து அழித்த கொண்டல் வாளியை கொண்டல் மேகவர்ணனாகிய ஸ்ரீராமரின் வாளியை பானத்தைப் போலவும் தேவர் பிரான் செயல் அங்கை வாளை தேவர் பிரான் இந்திரனின் செயல் போர் புரிகின்ற அங்கை வாளை கையில் தரித்திருக்கும் உடைவாளை போலவும் முனை வேலை என்ன கூர்மையான உன்னுடைய வேலாயுதத்தை போலவும் அன்ன ஒத்திருக்கின்றன. இச்சேய் உரையும் செய் அலம் கை இச்சேய் உரையும் இந்த முருக கடவுள் வீற்றிருக்கும் செய் நிலத்தை உழுகின்ற அலம் கலப்பையை கை மோதி கோபிக்கின்ற வாழை உகழ் செந்தில் வாழ்பவள் வாழை உகழ் வாழை மீன்கள் ஊறுகின்ற செந்தில் செந்தில் பதியில் வாழ்பவள் வசிக்கின்ற இந்த பெண்ணின் சேலா விழியே சேல் கண்டை மீன் போன்ற இரு கண்களுமே. பொழிப்புரை வாழை மீன்கள் கலப்பையை மோதுகின்ற வளப்பத்தை உடைய செந்தில் தலத்தில் வாழும் இந்த பெண்ணின் கண்கள் இரண்டும் பிரம்மனின் வாசஸ்தலமான தாமரையைப் போலவும் ஆலகால விஷத்தை போலவும் ராமபாணத்தை போலவும் இந்திரனின் கைவாளை போலவும் வேலாயுதத்தைப் போலவும் கூர்மையாக விளங்குகின்றன. முதல் தேவர்களான பிரம்மன், சிவன், திருமால், இந்திரன், முருகவேள் ஆகிய ஐவர் சம்பந்தமாகவே கண்ணுக்கு உவமை பொருள் கூறியது மிக அழகாக இருக்கிறது. அயன் கோயில் நின்று நடுங்கும் நெடுங்கண்ணாள் திருவாரூர் உலா பாடல். சிவன் உண்ட நஞ்சு என்பதை மாதேவர் உன் முதிய வெங்கடுவோ கண் என்பார். ராமசரமாக விழி என்பார். வடி கூர்வாள் விழி என்பார். உனதுள் உகந்த வேலன விழி, கருத்த நீவிடு கூர்வேல், சேலுமையிலும் தரித்த கண் என்றெல்லாம் கண்ணி பற்றி திருப்புகழிலே பாடியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடர்வோம். முருகா சரணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று சிவநேச வெண்பா பாடல் முப்பத்தி ஒன்றை பார்ப்போம்.
சொல்லுகின்ற உள்ளுயிரை சோர்வுற்றிடக் குளிர்ந்து கொல்லுகின்ற நஞ்சில் கொடிதன்றோ ஒல்லுமன்ற தெம்மானின் தாழ் கமலமெண்ணாது பாழ்வயிற்றில் சும்மா அடைக்கின்ற சோறு. சிவன்பால் அன்பு கொண்டோர் உணவு கொள்ளும் நிலையிலும் நினைவு மாறுவதிலர். உண்ணும் சோற்றை காணும் பொழுதும் சிவபெருமான் திருவடியை நினைந்து உண்பர். அது செய்யாது உண்பது நஞ்சாய தீது செய்யும் என்று உரைக்கிறார். காண்டற்கு அமைந்த அம்பலத்திலே விளங்கும் எம்மானாகிய நின் திருவடி தாமரை மலரை நினையாமல் பாழ்த்த வயிற்றில் வெளியே பெய்து அடைக்கின்ற சோறு சொல்லுகின்ற உடற்குள் நிலவும் உயிரை சோர்வடையுமாறு குளிர்வித்துக் கொள்ளும் நஞ்சினும் கொடியதாகும் என்கிறார். இறைவன் திருக்கூத்து இயற்றும் திருமம்பலம் யாவரும் கண்டு பரவுமாறு அமைந்திருப்பது பற்றி ஒல்லும் மன்றம் என உரைக்கிறார். எம்மான் எம்முடைய மேலோன், தாழ் கமலம் தாளாகிய கமலம், கமலம் என்றால் தாமரை. அந்த திருவடியை நினையாமல் இடப்படும் உணவு மங்களம் இழந்து பாழ்படுதலால் அது சென்றடையும் வயிறு பாழ் வயிறு எனப்படுகிறது. சிவாய நம என சிந்தித்து உண்ணுமிடத்து உணவை தீண்டும் கையும் மென்று உண்ணும் வாயும் சென்றடையும் வயிறும் சிவமயமாகும் என்பது தெளிக. சிவ சிந்தனையின்றி உண்பதை சும்மா அடைக்கின்ற சோறு என இகழ்கிறார். உண்ணப்படும் சோறு உடலுக்கும் அதன் உண்ணின்றியலும் உயிர்க்கும் ஆற்றல் விளைவிக்கும் தொடர்புடையது. சிவனை நினையாது அடைக்கும் சோறு சிவனது அருளாற்றல் பயக்கும் அமுதமாகாது. உயிர்க்கு சோர்வையும் உடற்கு நோயையும் விளைத்தலின் அதனை நஞ்சு என பழித்து கொல்லுகின்ற நஞ்சில் கொடிதன்றோ என கூறுகிறார். சோர்வும் குளிர்ச்சியும் பயந்து கொல்வது நஞ்சின் செயல். ஆதலால் உள்ளுயிரை சோர்வுற்றிடக் குளிர்ந்து கொல்லுகின்ற நஞ்சு என இயம்புகிறார். உடலின் உள்ளூரும் உயிர் உருவில்லாதது ஆயினும் உளதென உரைக்கப்படுவது கொண்டு சொல்லுகின்ற உள்ளுயிர் என உரைப்பாராயினர். இதனால் சிவனை நினையாது உண்ணும் சோறு நஞ்சினும் கொடிது என பழிக்கிறார். கந்தர் அலங்காரத்திலே அருணகிரி பெருமான் ஷண்முகவாய் எனச் சாற்றி இரு பிடிசோறு கொண்டு இட்டு உண்டு இரு, அல்லது ஷண்முகவாய் எனச் சாற்றி இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இரு என்றும் கந்தர் அனுபூதியிலே கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் என்றும் அன்னதானம் செய்துவிட்டு உண்ண வேண்டும், உண்ணும் பொழுது இறைவனை நினைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். ஆதிசங்கர பகவத் பாதாள் அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லவே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாந்தேகி ச பார்வதி என்று பாடியிருக்கிறார். அன்னம் நிறைந்தவளே, எப்பொழுதும் பூர்ணமாக இருப்பவளே, சங்கரனுடைய பிராண நாயகியே, ஹே பார்வதியே, ஞானம் வைராக்கியம் இவை உண்டாவதற்கு பிட்சை கொடு என்று அன்னையை தியானித்து வழிபட்டு உண்ண வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பாடல். சோர் படைத்துச் சோரென்றால் தொண்டை விக்கிக் கொண்டு நடுமார்படைத்து சாவியினும் மானன்றே சீர்படைக்க எண்ணுவார் எண்ணும் இறைவா நின் தாழ் ஏத்தாது உண்ணுவார் உண்ணும் இடத்து. சோர் படைத்துச் சோரென்றால் தொண்டை விக்கிக் கொண்டு நடுமார்படைத்து சாவுகினும் மானன்றே சீர்படைக்க எண்ணுவார் எண்ணும் இறைவா நின் தாழ் ஏத்தாது உண்ணுவார் உண்ணும் இடத்து. புகழ் நிறுவி வாழ கருதுபவர் நினைந்து ஏத்தும் இறைவனே, நின் திருவடியை பரவாது உண்பவர் சோறு உண்ணும் பொழுது சோர்வு உண்டாக்கி ஒரு சோற்றால் தொண்டை விக்குதலுற்று நடுவாகிய மார்பு அடைப்புண்டு சாவதாயினும் அது மிகவும் நன்றாகும் என்கிறார். புகழ் உண்டாக வாழ்வது உடம்போடு கூடி உலகிலே உழைத்துண்டு வாழ்பவர் பெறக்கூடிய ஊதியம் என்பர். அவர்களை நம் வள்ளல் பெருமான் சீர்படைக்க எண்ணுவார் என குறிப்பிடுகிறார். உண்ணும் பொழுதும் உறங்கச் செல்லும் பொழுதும் விழிக்கும் பொழுதும் இறைவன் திருப்பெயரை நினைந்து பரவுவார் ஆதலின் எண்ணும் இறைவா என்றும், உண்பவருள் சிவனை நினையாது உண்ணுபவர்களை விதந்தெடுத்து அவர்களை உண்ணும் பொழுது சாவின் நன்று என்றற்கு ஏத்தாது உண்ணுவார் உண்ணுமிடத்து சாவுகினும் மா நன்று என கூறுகிறார். சாவுக்காலம் எது என்று வரையறை என்மை பற்றி உண்ணும் போதினை எடுத்துரைக்கின்றார். நோயுற்றிருப்பது பெரும்பான்மையாக உண்ணும் போது எங்கனம் இறப்பு நிகழும் என்பதை விளக்குவதற்கு சோறு உண்ணும் பொழுது சோர்வு உண்டாக்குதல் உண்டு என்றற்கு சோர்வு உடைத்து என உரைக்கிறார். அடைவிடத்து எனற்பாலது அடைத்தன வந்தது. அந்நிலையிலே ஒரு சோரே தொண்டையில் சிக்கி உயிரை போக்கும் என்பார். தொண்டை விக்கிக் கொண்டு நடு மார்பு அடைத்து என்றும் அச்சாவு உண்பதை தடுக்கும் பாவச் செயல் என்று சாகின்றவருக்கு மிகவும் நன்று என்பவராய் சாவுகினும் மா நன்று எனவும் கூறுகிறார். சாவுகினும் என்ற விடத்து உம்மை இறைவனை நினையாது உண்பார் அங்கனம் சாகார். கடு நோயுற்று உற்றாரும் உறவினரும் இகழ்ந்து எப்பொழுது சாவார் என நினைந்து வெறுக்கும் அளவு கிடந்து சாவர் என்பது பட நிற்றலின் எதிர்மறை உயிர் நீங்கும் பொழுது இறைவனை மறவாமை வேண்டும் என விழைவாராய் வரையார் மடமங்கை பங்கா கங்கை மணவாளா வார்சடையாய் நின்ற நாமம் உரையா உயிர் போக பெறுவேனாகில் ஒரு நோய் வந்து எத்தனையும் முற்றால் என்னே என்று திருநாவுக்கரசர் திருவாவடுதுறை பதிகத்திலே பாடுகிறார். இதனால் இறைவனை நினையாது உண்பார் உண்ணும் பொழுது இறப்பாராயின் மிகவும் நன்று என்று கூறுகிறார் வள்ளல் பெருமான்.
இறப்பு என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், எந்த காரணத்தினாலும் வரலாம். அதனால்தான் கந்தர் அந்தாதியிலே துமா லயமுற்றார், தும்மினார் லயமானார், காலமானார், இறந்து விட்டார் என்று சொல்ல விடாமல் துமிக்குமரா சரணம் என்று தும்மும் பொழுது குமரா உன்னை சரணடைகிறேன் என்று இறைவன் நாமத்தை சொல்லுங்கள் என்கின்றார் அருணை வள்ளல். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.